ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா சில யூடியூப் சேனல், நான் பேரை வேணா சொல்லிடலாம், அதுக்கப்புறம் திரும்ப எங்க வீட்டு வாசல்ல வந்து கொய்யோ முறையோன்னு கத்துவாங்க, ஆளை வச்சு எதையாவது பண்ணுவாங்க, இல்ல கீழே கமெண்ட்ல இவரே பெரிய ஒரு அஞ்சாறு பி போட்டுப்பாங்களான்னு தெரியல. அந்த மாதிரியான கமெண்ட்ஸ் வருதுன்னு சொன்னா அவங்கெல்லாம் ஒரு பட்ட கட்சியை சேர்ந்தவங்க தான். நமது கொள்கைகளை கொண்டவர்கள், நாம் தமிழர் கொள்கையை கொண்டவர்கள் இந்த மாதிரி அநாகரிகமான சபைக்கு ஒவ்வாத பிறரை தாம் மனம் நோகக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையுமே என்னைக்குமே செய்ய மாட்டாங்க. மாறுபட்ட கருத்தை வைப்பாங்க, ஆணித்தரமா கருத்தை வைப்பாங்க, அதுல எந்த குழப்பமும் கிடையாது நமக்கு. எனக்கு வந்து ரங்கராஜ் பாண்டே அவர்களுடைய சர்வேல நீங்க சொன்னீங்க ஆறு சதவிகிதம் அப்படின்னு சொல்றது எனக்கு மகிழ்ச்சியா இருக்கிறது. எப்படின்னா, நீங்கெல்லாம் அவரை பத்தி பேசாமலே இருந்த காலத்துல இப்ப இன்னைக்கு பேசுறீங்கல்ல, எனக்கு அதுவே பெரிய வெற்றி. ஏன்னா இது நீங்க இவ்வளவு நாள் அதை பத்தி பேசல, மூணு முனை போட்டி ரெண்டு முனை போட்டி எல்லாம் பேசிட்டு இருந்ததுல
ஆமா ஆமா.
ஒரு பாகுபலி பட படத்துல நான் அடிக்கடி திரைப்படத்துக்குவேன், இந்த பக்கம் அடிக்கணும், இந்த பக்கம் அடிக்கணும், அந்த பக்கம் அடிக்கணும், எல்லா பக்கமும் சுழட்டி சுழட்டி அடிக்கணும், கடுமையான போட்டி அடிப்பார். அதே ரங்கராஜ் பாண்டே அவர்கள் தான் உங்க கருத்துக்கு சொல்றேன், இதே ரங்கராஜ் பாண்டே அவர்கள் தான் சொல்லியிருக்கிறாரு, யார் நினைச்சா திடீர்னு நாம் தமிழர் seeman கூட அஜிர் பிஜிரி டக்குன்னு மேல வந்துருவாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த பதிவும் பாருங்கள் சகோதரி. காப்பி அடிச்சு கொண்டு போகணும்னு அவங்களுக்கு யாரோ சொல்லி செஞ்சிருக்காங்கல்ல. நாம சொல்றது என்னன்னா, செய்யுங்க, மக்களுக்கு நல்லா செஞ்சீங்கன்னா நாம் தமிழரா நான் தனிப்பட்ட முறையிலையும் வாழ்த்து தெரிவிச்சுட்டு போறேன். நீங்க செய்யறது பாதி பாதியா செஞ்சுட்டு போயிடுறீங்க, பாதி பாதி தான் செய்றீங்க, எதையாவது செஞ்சா பாதி. இப்ப காப்பின்னு இருக்குன்னு வச்சுங்களேன், அதுல காவை செஞ்சிருந்தா பரவாயில்ல, நீங்க வெறும் அதை செஞ்சுட்டு போனா எப்படி சகோதரி? போன தடவை பர்த்டேக்கு விஷ் பண்ணாருன்னு சொன்னா அவருக்கு நேரம் இருந்தது, விஷ் பண்ணாரு. பாவம் இப்ப அவரே கொஞ்சம் தடுமாற்றத்தில் இருக்காரு, புதுசா கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, பிரச்சனைகள் மேல பிரச்சனைகள் வருது, நம்ம எடுத்தது சரியோ தவறோன்னு குழப்பமா இருக்காரு. சில அவரே சொன்ன மாதிரி உசுப்பேத்தனவங்கள்ட்ட உம்முன்னு இருக்காரு, கடுப்பேத்தனவங்கள்ட்ட கம்முன்னு இருக்காரு, ஊடகத்தை போய் பார்க்க மாட்டேன்றாரு. நான் நல்லா விஜயனுடைய கோர் ஃபேன், அத்தனை ஃபேன். என்னுடைய மகள் கூட இன்னைக்கு வாக்களிப்பு உரிமை பெற்றிருக்காங்க, அவங்கள கூட நான் கன்வின்ஸ் பண்ண மாட்டேன், அவர்கள் புரிந்து கொள்வேன். அதை புரிந்து கொள்ள வைக்கிறதுக்கு நான் ஒரு மாடலா இருந்து காட்டணும். நாம் தமிழரா நான் மாடலா இருக்கும்போது என்னுடைய மகள், என்னுடைய மனைவி மாற்றுக் கட்சிக்கு வாக்களிக்க மாட்டாங்க. அவங்க பார்ப்பாங்க, இந்த கொள்கையில தெளிவா இருக்காங்க. நமது கொள்கைகளை மட்டுமே எடுத்து வைக்க தொடங்கிட்டே இருந்தோம், அந்த மாற்றம் தானா வரும்.
கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். கலங்கரை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருப்பவர் கல்வியாளர் suriya sekar அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நலமா இருக்கீங்களா சார்?
நலமம்.
கண்டிப்பாக சார். இப்போ மத்தவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மனிதர்களுக்கு மாநாடு போடுறாரு போடுறாங்க, அதாவது மற்ற அரசியல் கட்சிகள். ஆனால் நாம் தமிழ் கட்சியை பொறுத்தவரை இயற்கைக்கு மாநாடு போடுறாங்க அப்படின்னு seeman அவர்களே ஒரு கேலி கூத்தாக இன்றும் சமூக வலைதளங்களில் பல பேர் வந்து மாத்திக்கிட்டு இருக்காங்கல்ல சார். ஆஹ் இது குறித்து உங்களுடைய பார்வை என்ன?
முதல்ல இந்த சமூக வலைதளங்கள்ல வந்து பா மாறுபட்ட கருத்துக்கள் வைக்கக்கூடியவர்கள் யார் அப்படின்றத நான் வந்து பார்த்திருக்கேன். ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா சில யூடியூப் சேனல், நான் பேரை வேணா சொல்லிடலாம், அதுக்கப்புறம் திரும்ப எங்க வீட்டு வாசல்ல வந்து கொய்யோ முறையோன்னு கத்துவாங்க, ஆளை வச்சு எதையாவது பண்ணுவாங்க, இல்ல கீழே கமெண்ட்ல இவரே பெரிய ஒரு அஞ்சாறு பி போட்டுப்பாங்களான்னு தெரியல. அந்த மாதிரியான கமெண்ட்ஸ் வருதுன்னு சொன்னா அவங்கெல்லாம் ஒரு பட்ட கட்சியை சேர்ந்தவங்க தான். நமது கொள்கைகளை கொண்டவர்கள், நாம் தமிழர் கொள்கையை கொண்டவர்கள் இந்த மாதிரி அநாகரிகமான சபைக்கு ஒவ்வாத பிறரை தாம் மனம் நோகக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையுமே என்னைக்குமே செய்ய மாட்டாங்க. மாறுபட்ட கருத்தை வைப்பாங்க, ஆணித்தரமா கருத்தை வைப்பாங்க, அதுல எந்த குழப்பமும் கிடையாது நமக்கு. ஆனா அந்த எண்ணங்களோட அவங்க வந்து கேலி கூத்தாதான் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்கள பார்த்து நம்ம என்ன செய்ய முடியும்? பரிதாபப்படணும். நான் என்ன பண்றேன்னா சிரிக்கவே ஆரம்பிச்சிட்டேன். ஒரு தடவை ஒரு பையன் ஒரு தவறுகள் ஒருத்தவங்க ஒரு தடவை செஞ்சாங்க, ரெண்டாவது தடவை செய்யறாங்க, ஒரு தடவை செய்யும்போது கோவம் வரும். அடுத்த தடவை செய்யும்போது அவங்க என்னப்பா இது திரும்ப திரும்ப இந்த தவறுகள் பண்ணிட்டே இருக்காங்கப்பா, அவங்க மேல வருத்தம் வரும். அதுக்கப்புறம் பார்த்தா சிரிப்பு வந்துடும். ஏன் சிரிப்பு வந்துரும்னு சொல்லி கேட்டா அவங்களுக்கு புரிதல் இவ்வளவுதான். நான் என் ஸ்டூடெண்ட் லைஃப்ல இருந்து, என்னோட டீச்சர் ஸ்டூடெண்ட் லைஃப்ல இருந்து ஒரு உதாரணம் சொல்றேன். மாஸ்டர் நீங்க இவ்வளவு நல்லா பாடம் நடத்திட்டே இருக்காங்க, இன்னும் ஆனா மார்க்கே வரமாட்டேங்குது அந்த பையனுக்கு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. நான் அப்போ சொல்லுவேன், நான் எல்லாருக்கும் தான் பாடம் நடத்திட்டு இருக்கேன். அந்த செவற்றில் உட்கார்ந்து இருக்கக்கூடிய பள்ளி கிட்டத்தட்ட நாலு வருஷமா நான் A plus B whole square ஃபார்முலாவையோ sign தீட்டாவையோ கேட்டுட்டு இருக்கேன். அது பாடத்தை கத்தவில்லையா நான் ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன்னா, உணர்ச்சி காமிச்சிட்டு இருந்தேன்னா எனக்கு அந்த பள்ளி ஏற்படுத்தியது பெரிய பெரிய பாதிப்பு. ஆனா என்னோட அறிவின்மையை அது காட்டும். அந்த மாதிரி ஆட்களை புறந்தள்ளிட்டு போகணுன்றதுதான் எங்க தலைவர். நமக்கு அவர் இல்லை, எல்லாம் ஒரு படித்த ஞாபகம் இருப்ப எல்லாருமே அது நமக்கு இல்லப்பா அப்படின்னு போயிடுவாங்க. அதுதான் நம்மளும் பண்ணிடணும். அவர் மனிதர்களுக்காக மல்லு கட்டுகிறார், மனிதர்களுக்காக மல்லு கட்டார். முதல்ல பழைய த தமிழ் தேசிய காலங்கள்ல பாத்தீங்கன்னா, அதை நான் சொல்றது அரசர் காலம், அந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா ஆ நிறை கவர்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்னன்னா, முதல்ல பெண்களுக்கும் ஆடு மாடுகளையும் குழந்தைகளையும் பாதுகாத்து கொண்டு போயிட்டு தான் போர் புரிய ஆரம்பிக்கணும்னு சொல்லிட்டு இப்போ வந்து நம்ம மிகப்பெரிய போர் எடுத்திருக்கிறோம். இயற்கை வளத்தை மீட்டெடுக்கிறோம், தமிழ் தேசிய போர் எடுத்திருக்கிறோம். இப்ப பாதுகாக்க வேண்டியது முதல்ல யாருன்னு இந்த ஆ நிறை பெண்கள் குழந்தைகள் இதெல்லாம் பாதுகாக்கணும். அப்ப குழந்தைகளாக கல்வியை வச்சு பாதுகாக்கணும், முதியோர்களை பாதுகாக்கணும், அன்புச்சோலை திட்டங்கள், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அஹ் இயற்கை வளத்தை பாதுகாக்கணும். இதெல்லாம் மீட்டெடுத்தாதான் போருக்கு நல்லா தயாராக முடியும்னு நான் பாக்குறேன்.
கண்டிப்பாங்க சார். அதே போல வந்து பாத்தீங்கன்னா திராவிடத்தை ஒழித்து தமிழ் தேசியத்தை மலர வைக்கணும்ன்ற நோக்கத்துக்காக தான் seeman அவர்கள் தடம் படிக்க ஆரம்பிக்கிறாரு. அப்படி இருக்கும்போது சமீப காலமாக விஜயை எதிர்ப்பதே ஒரு முக்கிய நோக்கமாக வச்சிட்டு இருக்காரு அப்படின்னு நீங்களே பார்த்து வியக்கக்கூடிய திரு ரங்கராஜ் பாண்டே போன்ற பத்திரிகையாளர்கள்லாம் பேசுறாங்க இல்லைங்களா? இது இந்த கருத்தை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
அவருடைய ரங்கராஜ் பாண்டே அவர்கள் நேரடியாக அவருடைய தொலைக்காட்சி யூடியூப் சேனல்ல அவர் சொன்ன பேச்சு நான் அனுதினமும் பார்ப்பேன். அதுல வந்து மாற்றுப்பட்ட கருத்தே கருத்து இது அவர் சொல்லும் போது கூட அவர் ரெண்டு வகையா, நீங்க கேட்ட கேள்விகளை பாத்தீங்கன்னா அந்த அந்த ரெண்டு வார்த்தைகள் அதிக விமர்சனம் கடு வைக்கிறாரு அப்படின்னா ஏன் வைக்கிறாரு அதிக விமர்சனம் அப்படின்னா, அந்த அதிகம்னு அவர் வைக்கல, seeman அவர்கள் அதிக விமர்சனம் வைக்கல, விமர்சனம் வைக்கிறார் என்பதை ஏற்றுக்கொள்கிறேன். ரங்கராஜ் பாண்டேயோட நான் மாறுபடுறேன், அதற்காக அவர் மன்னிப்பாருன்னு நினைக்கிறேன். அதிக விமர்சனம் வைக்கல, விமர்சனம் வைக்கிறார். ஏன்னா அவரும் ஒரு போற எதிராளி ஆயிட்டார். எப்படி எதிராளி ஆனார்னா, திராவிடத்துக்கு எதிராக தானே போராடுறோம்னு. இவர் என்ன சொல்லிட்டாருன்னா, தமிழ்நாட்டின் இரண்டு கண்கள் திராவிடமும் தமிழ் தேசியமும் சொல்றாரு. தமிழ்நாட்டுல எது ரெண்டு கண்ணு இருக்க முடியும்? அது தென்னக பகுதின்னு நீங்க சொல்றதா இருந்தா அன்னைக்கு அதுக்கு கொடைப்பிடிக்க ஆள் இல்ல. அப்ப seeman அவர்கள் எத்தனை பேரை எடுத்து போட்டி போடணும்?
திராவிடத்தை எதிர்த்து போட்டி போடணும். அப்ப பாதி அவருடைய எண்ணம் அதுன்னா அப்ப ஒரு பாதி அவருக்கு சண்டை போடணும். அது எப்படி பாதி சண்டை போட முடியும்? அதனால எல்லாரையும் சொல்லிட்டு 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 அவர் அடிக்க வேண்டிய நிலைமையில இருக்கார். இந்த ஒரு பாகுபலி பட படத்துல நான் அடிக்கடி திரைப்படத்துக்கு போவேன், இந்த பக்கம் அடிக்கணும், இந்த பக்கம் அடிக்கணும், அந்த பக்கம் அடிக்கணும், எல்லா பக்கமும் சொல்லிட்டு சொல்லிட்டு அடிக்கணும். கடுமையான போட்டி அடிப்பார். அதே ரங்கராஜ் பாண்டே அவர்கள் தான் உங்க கருத்துக்கு சொல்றேன், இதே ரங்கராஜ் பாண்டே அவர்கள் தான் சொல்லியிருக்கிறாரு. யார் நினைச்சா திடீர்னு நாம் தமிழர் seeman கூட அஜிரி பிஜிரி டக்குன்னு மேல வந்துருவாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த பதிவும் பாருங்கள் சகோதரி.
கண்டிப்பாக சார். அதே போல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல நாம் தமிழர் கட்சி இப்ப இருக்க ஓட்டு சதவீதத்தை விட ஆறு சதவீதத்துக்கு குறையும் அப்படின்னு இது போன்ற மூத்த பத்திரிகையாளர்கள்லாம் சொல்வது அப்படின்றது மேலும் தமிழ் தேசிய ஆதரவாளர்களுக்கு ஒரு சோர்வை ஏற்படுத்துகிறதா அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்கு சார்.
இல்ல, அந்த மாதிரி கருத்துக்கள் எப்பயுமே வைத்து சோர்வை ஏற்படுத்தணும்ட்டோ இது ஏதோ ஒரு காரணத்திற்காக அந்த மாதிரி செய்யறவங்க செஞ்சுட்டு தான் இருப்பாங்க. நம்மளோட நேரம் வந்து பொன்னானது. அந்த விஷயங்களை வந்து நம்ம அதுல இருந்து த தள்ளிட்டு போயிடணும். ஏன்னா இவங்க வந்து இப்ப எனக்கு வந்து ரங்கராஜ் பாண்டே அவர்களுடைய சர்வேல நீங்க சொன்னீங்க ஆறு சதவிகிதம் அப்படின்னு சொல்றது எனக்கு மகிழ்ச்சியா இருக்கிறது. எப்படின்னா, ஏ நீங்கெல்லாம் அவரை பத்தி பேசாமலே இருந்த காலத்துல இப்ப இன்னைக்கு பேசுறீங்கல்ல, எனக்கு அதுவே பெரிய வெற்றி. ஏன்னா இது நீங்க இவ்வளவு நாள் அதை பத்தி பேசல, மூணு முனை போட்டி ரெண்டு முனை போட்டி எல்லாம் பேசிட்டு இருந்ததுல இன்னைக்கு அவரை ஒரு நீங்க களவாதின்னு பேசிருக்கீங்க இல்லையா, ஒரு களத்துல
ஆமா ஆமா, பயிற்சி பட்டறை அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்து இன்னைக்கு ஆறு சதவீதத்துக்காவது ஒப்பிட்டு பேசுறாங்க.
அப்படின்றது நமக்கு நிறைவை தருகிறது. ஆனா அவர் உள்ளபடியே அவர் மட்டுமல்ல, அவர் கூறியிருக்கிற கருத்து என்னன்னா, இப்ப அவரே விஜய் அவருடைய கட்சி பத்தி என்ன சொல்லியிருக்காருன்னு பாருங்க. நான் ஏற்கவில்லை, ஆனால் எனது ரிப்போர்ட் வேற மாதிரி சொல்லுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்ப அவருடைய கருத்து வேறு, அவருடைய சர்வே ரிப்போர்ட் என்பது வேறு. ஆனால் இது சர்வே ரிப்போர்ட்னு சொல்றாரு. ஆனா அவருடைய கருத்தாக அவரே என்ன சொல்லியிருக்காரு, சீமானே வந்தா வரலாம், வாய்ப்பு இருக்கு அப்படின்னாரு. அப்ப ப்ராபபிலிட்டின்னு சொல்லுவாங்க மேத்தமெட்டிக்ஸ்ல. No scientific evidence of statistics is there. ஆவரேஜ்னு சொல்றோம். ஒரு பிள்ளையோட மார்க் எடுத்துக்கோங்க, ஒரு பையன் முப்பது மார்க், இன்னொரு பையன் தொண்ணூறு மார்க். இப்ப ஆவரேஜ் எவ்வளவு மார்க்குன்னு சொல்லி கேட்டீங்கன்னா முப்பதையும் தொண்ணூறையும் கொடுத்து நூத்தி இருபதுல பாதியை போட்டு அறுபது மார்க்குன்னு சொல்லுவோம்.
அறுபது
இப்ப முப்பது எடுத்த பையன் சராசரிக்கு கீழே, இவன் சராசரிக்கு மேல. அப்ப யாராவது ஒரு பையனாவது அந்த பள்ளிக்கூடத்துல அறுபது எடுத்தானா இல்ல, சராசரி எடுக்க மாட்டாங்க. இந்த முறையே தவறு. எதுல? தேர்தல் அரசியல்ல இந்த வாக்கெல்லாம் இந்த காதுல வாங்கி அந்த காதுல விட்டுட்டு, என்னோட திரைப்பாடல்ல இருந்து நான் திரைக்கவர்ச்சியில் பாதிக்கப்பட்ட ஒரு மாணவன் எப்படின்னா, உன்னை பற்றி யாரு என்ன சொன்னால் என்ன, இந்த காதில் வாங்கி அந்த காதில் தள்ளு, அந்த மாதிரி நம்ம இந்த காதுல தள்ளி அந்த காதுல போயிடும்.
தள்ளு. ஆமா,
அதை சொன்ன ஒரு ரஜினிகாந்த்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன் சின்ன பிள்ளையா இருக்கும்போது, இந்த மாதிரி பாடல்கள்லாம் வரும்போது. அப்புறம் அவங்க ஏதோ எழுதி கொடுக்கப்பட்டதை வச்சு அப்படி இப்படி பண்ணிட்டு தான் போயிருக்காங்கன்றது காலம் வயது புரிய புரிய வந்து.
கண்டிப்பாக சார். இப்போ நாம் தமிழ் கட்சியில நீங்களே ஆட்சி வரையறையில இருந்து அந்த கொள்கை விஷயம்லாம் நிறைய நம்ம பேசணும், கல்வி சார்ந்த விஷயங்கள்லாம் அருமையா சொல்லியிருக்காங்க அப்படின்ற விஷயங்கள் பேசணும். இன்னொன்னு அன்பு சோலை, மொட்டு, அரும்பு அது போன்ற திட்டங்கள்லாம் வந்து காப்பி அடிக்கிறார்கள் திராவிட கட்சிகள் அப்படின்றத நீங்க எப்படி பாக்குறீங்க?
காப்பி அடிக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அதாவது நமக்கு என்ன தேவைன்னா, இந்த அன்பு சோலை திட்டம் அவர் வகுத்திருக்காரு இல்லையா, அற்புதமா வகுத்திருக்கிறாரு. அந்த திட்டத்தை எடுத்துட்டு போகலாம்னு அவங்க நினைச்சு, நம்ம இதை வந்து வெளியில பெருசா சொல்லிக்கல, பேசிக்கல, ஆனா நம்ம கிட்ட ரெக்கார்டு இருக்கு, நம்ம அதை பத்தி விரைவு திட்டங்கள் வைத்திருக்கிறோம். ஆனா இதை வந்து காப்பி அடிச்சு கொண்டு போகணும்னு அவங்களுக்கு யாரோ சொல்லி செஞ்சிருக்காங்கல்ல. நாம சொல்றது என்னன்னா, செய்யுங்க, மக்களுக்கு நல்லா செஞ்சீங்கன்னா நாம் தமிழரா நான் தனிப்பட்ட முறையிலையும் வாழ்த்து தெரிவிச்சுட்டு போறேன். நீங்க செய்யறது பாதி பாதியா செஞ்சுட்டு போயிடுறீங்க, பாதி பாதி தான் செய்றீங்க. எதையாவது செஞ்சா பாதி. இப்ப காப்பின்னு இருக்குன்னு வச்சுங்களேன், அதுல காவை செஞ்சிருந்தா பரவாயில்ல, நீங்க வெறும் அதை செஞ்சுட்டு போனா எப்படி சகோதரி? அதே பாதி தான் செய்யும் போது என்னன்னா, இயக்குனர் இருந்தால் இயக்குனரின் கதை தான் வெளில வரும். இப்ப முதல்வன் ஒரு படம், சங்கர் அவர்களுடைய கதை, அது யார் நடிச்சிருந்தாலும் அந்த கேள்விகள் அந்த அந்த இடங்கள்ல அப்ப இயக்குனராக அவரை இந்த நேரத்திலையும் கூட நம்ம வாழ்த்தணும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஏன்னா இந்த மாதிரியான கருத்துக்கள்லாம் இப்ப சர்க்கார் படத்துல விஜயகாந்த் சொல்லு, விஜய் தளபதி விஜய் அவர்கள் ரொம்ப அற்புதமா நடிச்சார். அந்த கருத்தெல்லாம் சொன்னாங்க, அவரோட கருத்து அதெல்லாம் ஒரு புரட்சி, அவரோட புரட்சியா அது. அதனால அதெல்லாம் நம்ம வந்து பாதி காப்பி அடிக்கிறாங்கன்னு சொல்ல முடியாது. காப்பி அடிச்சா நல்லது, ஆனா பாதி அடிக்காம இருக்கும்.
இன்னொரு கேள்வி இதுலயே என்ன ஒண்ணு தோணுது அப்படின்னா, அதாவது இப்ப இந்த அன்பு சோலை இந்த மாதிரி திட்டங்கள் எல்லாமே ஆட்சி வரையறையில சொல்லப்பட்டிருக்கு அப்படின்றத அதிக அளவுல மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க தவறியதா நாம் தமிழர் கட்சி அப்படின்ற ஒரு பார்வையும் இருக்கு.
அந்த பார்வை எப்ப கேட்பது நியாயமா இருக்கும்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அதுதான் நமக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லி எடுத்து போட்டான். இன்னைக்கு வந்து மக்கள் வந்து வாக்கு என்ன பண்ணிட்டாங்கன்னா, தேர்தல் வாக்குறுதிகள் கொடுக்கப்படும் போது ஆயிரம் ரூபாய் தரோம், ரெண்டாயிரம் ரூபாய் தரோம், இந்த பத்தாயிரம் ரூபாய் தரோம், பீகார் எலெக்ஷன் எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த வாக்குறுதியில அந்த இதெல்லாம் வந்துருது. இது ஆகச்சிறந்த கல்விமான்கள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு, அல்லது கல்வியாளர்கள் கொஞ்சம் இருந்தா, அல்லது கல்வி, பாரதியார் வந்து அற்புதமா சொல்லியிருக்கிறாரு, கஞ்சி குடிப்பதற்கில்லார் அதன் காரணம் இவை என்னும் அறிவும் இல்லார். இன்னைக்கு ஏன் ஏன் நம்ம இந்த நிலைமையில இருக்கோன்றத தெரிஞ்சுக்காமலே இருக்கிறவன் தான் இன்னைக்கு பசி பட்டினியோட இருக்கான். அதெல்லாம் அந்த வலியை உணர்ந்துதான் அவரு பேசுறாரு. இப்ப நம்ம வந்து அதை எடுத்துட்டு போகணுமா? இப்ப வாசல்ல இப்ப நீங்களே யோசிச்சு பாருங்க, திடீர்னு ஒருத்தர் வராருன்னா யாரோ ஒரு இடத்துல எனக்கு தாகமா இருக்குது, எனக்கு பசிக்குது அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. நீங்க உடனே இல்ல, நீங்க வந்து முதல்ல வந்து ரெசிபி நான் சொல்றேன், எப்படி பிரியாணி வைக்க வேண்டும், அதுக்கு தக்காளி வெங்காயம்லாம் எடுத்து போடணும்னு சொன்னீங்கன்னு வைங்க. அவன் பசிக்குதுன்னு வந்து கேட்கறான், முதல்ல சோறை போடு, அதுக்கப்புறமா அவனுக்கு அந்த கதைகளை எடுத்து பரிமாறலாம். அதே மாதிரி நம்ம வந்து முதல் நோக்கமாக இதை எடுத்துட்டு போறது இல்லை, இதெல்லாம் நீங்க கொடுத்தீங்கன்னா நாங்க செய்வோம், அந்த செய்வோம்ன்ற நம்பிக்கையை நம்ம அவங்களுக்கு முதல்ல ஊட்டணுன்றதுலதான் நாம் தமிழர் பெரும்பாலும் அவர்கள் அதனுடைய காலத்துல எடுத்துக்கிறாங்க. அதனால இது ஒரு பிழையாகவோ தவறாகவோ நான் நினைக்கல, வருங்காலங்கள் பதில் சொல்லும். ஆனா இதுக்கு ப்ரூஃப் இருக்கு, நம்ம டாக்குமெண்ட் பண்ணியிருக்கோம். அதை வந்து நம்ம தம்பிகள்லாம் வலையொலி பக்கங்கள்லாம் அடி அள்ளி தெளிக்கிறாங்க அன்பு சோலை திட்டத்தை பத்தி.
ஆமா ஆமா.
ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. அது வெளியில இப்படியாவது இப்படியாவது தெரியட்டுமே, அவ்வளவுதான்.
இப்போ seeman அவர்களினுடைய பிறந்த நாளுக்கு நீங்க நேர்ல சென்று வாழ்த்து தெரிவித்தீங்க. விஜய் அவர்கள் போன பிறந்த நாளுக்கு வாழ்த்து தெரிவித்தாரு, இந்த பிறந்த நாளுக்கு வாழ்த்து தெரிவிப்பார் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனா விஜய் அவர்கள் சீமானுக்கு வாழ்த்து தெரிவிப்பார் அப்படின்ற மக்கள் மத்தியில இருந்தது.
யாருக்கு யார் எதிர்பார்ப்பு? மக்கள் மத்தியில எதிர்பார்ப்பு. ஓ ஆஹ்
ஆனால் seeman அவர்கள் விமர்சனம் செய்வதால் ஒருவேளை இவர் வாழ்த்து தெரிவிக்கலையா, இல்லது தமிழ் தேசியம் என்னும் கொள்கையோடு அவர் போட்டியிடுகிறார் அப்படின்ற ஒரு கோபம் இருக்குதா அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்கு சார்.
இல்ல இல்ல இது எப்படின்னா பிறந்த நாளுக்கு வாழ்த்து சொல்றது, இல்ல அவரோட திருமண நாளுக்கு வாழ்த்து சொல்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எப்படி நான் பாக்குறேன்னு சொன்னா உறவு தான். உறவில் அன்பு இருக்கும், அந்த மாதிரி சமயங்கள்ல இது பேசுவாரு. ஒரு தனி மனிதனுடைய குணநலன்கள் இருக்கும். இப்ப வந்து எனது நண்பர்னு சொல்ல முடியாத வயது ஒத்தவர்ன்றதுனால, பட் இளைய தளபதி நடிகர் அவர் வந்து விஜய் அவர்கள் வந்து பொது வழியில தனது தந்தைக்கும் அவருக்கும் பிரிவை பத்தி பேசியிருக்காருல, கோர்ட்டு கேஸ்ன்னு ஏறினார் இல்லையா இரண்டாயிரத்தி இருபதுகள்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அபிடவிட்ல எனக்கும் அந்த கட்சிக்கும் சம்பந்தம் இல்லை, நாங்க டிசால்வ் பண்ணிட்டோம்னு எஸ் ஏ சந்திரசேகர் அவர்களே சொன்னார்கள் இல்லையா. அப்ப விஜய் அவர்கள் வந்து அப்பாவோட பேசாம இருந்தாருன்றது ஊரறிந்த உலகறிந்த டாக்குமெண்டட் பல பத்திரிகைகள்ல வந்த செய்திகள் அனைத்தும் இருக்கிறது அல்லவா.
கண்டிப்பா
அதன் பிற்பாடு அவர் மருத்துவமனையில கொஞ்சம் உடல் நலம் குன்றி இருந்த போது அமெரிக்கால இருந்து வந்தவர் அப்பா அம்மான்னு சேர்ந்து போட்டோ எடுத்தாங்க இல்லையா, நாங்கள் ஒண்ணு சேர்ந்துக்கிட்டோம்னு சொன்னாங்க இல்லையா. அப்ப சந்திரசேகர் விஜயை பெற்றெடுத்த தந்தை அவர் என்ன சொன்னாருன்னு பாத்தீங்கன்னா, உறவுன்னா நாங்க இப்படிதான் இருப்போம், சில சமயம் இப்படிதான் ஆகும், ஒரு குடும்பத்துல இருக்காதான்னு. போன தடவை பர்த்டேக்கு விஷ் பண்ணாருன்னு சொன்னா அவருக்கு நேரம் இருந்தது, விஷ் பண்ணாரு. பாவம் இப்ப அவரே கொஞ்சம் தடுமாற்றத்தில் இருக்காரு, புதுசா கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, பிரச்சனைகள் மேல பிரச்சனைகள் வருது, நம்ம எடுத்தது சரியோ தவறோன்னு குழப்பமா இருக்காரு. சில அவரே சொன்ன மாதிரி உசுப்பேத்துறவங்கள்ட்ட உம்முன்னு இருக்காரு, கடுப்பேத்துறவங்கள்ட்ட கம்முன்னு இருக்காரு, ஊடகத்தை போய் பார்க்க மாட்டேன்றாரு. இந்த மாதிரியான சூழல்ல அவர் இருக்கும்போது பிறந்த நாளுக்கு சொன்னாரா சொல்லலையா, இதெல்லாம் மக்களுக்கு வந்து தேவையில்லாத விஷயமா நான் நினைக்கிறேன். நம்ம நம்ம வழி என்ன அதை நோக்கி போயிட்டே இருக்கலாம். அண்ணன் தம்பிங்க அவங்க ரெண்டு பேரும் என்னைக்கா இருந்தாலும் தலைவன் seeman அவருடைய தம்பி விஜய், அதுல மாற்று கருத்து சொல்லவே யாராலையும் முடியாது. ஆனால் அரசியல் நிலைப்பாடு அவர் எடுத்திருக்கிறது தவறு. என்னோட அண்ணன் தம்பி அக்கா தங்கைகளோட எனக்கு வந்த சண்டை வந்துச்சுன்னா ரெண்டு நாளைக்கு விஷ் பண்ண மாட்டாங்க, நான் மறந்துட்டேன் பாத்தியான்னு. இது எங்களுக்குள்ள நாங்க பேசிப்போம் கொண்டு போனோம், நம்ம எடுத்துட்டு போயிடுமே தவிர அது ஒரு பெரிய விஷயமா எடுக்கக்கூடாது என்பது என்னோட கருத்து.
சார், சமீப காலமாக மக்களை சென்று பார்க்கும்போது மக்கள் கேட்ட ஒரு விஷயம், முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அதாவது என் உடன் இருப்பவர்கள் விஜய் ஆதரிக்கிறாங்க, ஏன்னு கேட்டா விஜய் எனக்கு பிடிக்கும் அப்படின்றது அவங்களுடைய பதிலாக இருக்கு. ஆனா அவங்களை எப்படி நான் வந்து மீட்டு அதுல இருந்து கொண்டு வருவது அப்படின்றது அதற்கான தீர்வு எனக்கு தெரியல. குறிப்பாக அந்த கேள்வியை கேட்டவர்கள் எல்லாமே தமிழ் தேசியவாதிகள் அப்படின்றதும் குறிப்பிடத்தக்கது. சோ இதற்கு ஒரு தீர்வு கொடுக்கணும்னா என்ன மாதிரி அவங்க வழிமுறைகளை சொல்லி அவங்கள மீட்டு கொண்டு வரலாம்?
தனிப்பட்ட முறையில என்னுடைய வாழ்க்கை அனுபவத்தை நான் பகிர்றேன். ஆனா இந்த மாதிரி நாம் தமிழர் உறவுகள் சொந்தங்கள் இவங்களுக்கு வந்து தனியா ஐயப்பாடு இருக்குன்னு சொன்னா இதுக்கு நம்ம வந்து நிர்வாகிகள் நிறைய பேரை வந்து மீட் பண்றாங்க, ஒரு பாசறையில மீட் பண்றாங்க, அங்க இந்த மாதிரி கருத்துக்கள்லாம் பேசப்படுகிறது. ஏன்னா இப்ப நம்ம வலையொலியில ஒரு கருத்தை சொல்லிட்டோம்னா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இன்னொரு கேள்வியில நீங்க சொன்னீங்க ஒரு காப்பி பத்தி பேசணும். அந்த மாதிரி நம்ம யாரையும் காயப்படுத்தி நம்ம வந்து வரதில்லை. அந்த உணர்வுகளை நம்ம தெளிவா மதிக்கணும். என்னுடைய வாழ்க்கை அனுபவத்திலேருந்து நடந்த நான் எப்படி வெளியில வந்தன்றதை நான் சொல்றேன், அதை பார்ப்பவர்கள் அதுல இருந்து பயன் எடுத்துக்கிட்டாங்களான்னு பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் தொண்ணூத்தி ஆறுல தமிழ்நாட்டை ஆண்டவனாலும் காப்பாற்ற முடியாது இன்னொரு முறை ஆட்சி இவர்கள் செய்தால் அப்படின்னு சொல்லி ரஜினிகாந்த் அவர்கள் பேசினார். நான் அப்போ வந்து கல்லூரி மாணவன். அவர் வந்து ஒரு தலையில வந்து மொட்டை அடிச்சுக்கிட்டு ஒரு கருப்பு ட்ரெஸ்ஸை போட்டுட்டு அவர் வந்து இறங்கினது சன் டிவில எல்லாம் லைவ் காமிச்சாங்க. இன்னைக்கு அந்த காணொலிகளை நான் தேடி பார்க்கிறேன், அது காணாமல் போயிருக்கிறது. அது இருந்தா தேடி எடுத்து காமிங்க. அந்த காணொலிகள் அவர் பேசினது பொக்கிஷமாக எங்கேயோ பதுக்கப்பட்டிருக்கிறது, மறைக்கப்பட்டிருக்கிறது. அது காணொலியில கிடைக்கல எனக்கு. அதுல அவர் பேசின விஷயங்கள்லாம் ஒன்னொன்னு ரத்தத்தை எனக்கெல்லாம் சூடேற்றுது. தமிழ் மாநில காங்கிரஸ் என்ற அற்புதமான கட்சி உருவாக்கியது. அண்ணாமலை படம் வந்துவிட்டு அவர் சைக்கிளை ஓட்டிட்டு சைக்கிளை வந்து இப்படி தட்டி காமிச்சு சைக்கிள் சின்னத்திற்கு ஓட்டு கேட்பார். நாங்கெல்லாம் ரத்தம் கொதிப்பேறி போய் ஓட்டு போட்டோம். அப்படி வாக்களித்தது தொண்ணூத்தி ஆறுல ஜெயித்து அவர்கள் ஆட்சிக்கு வந்தார்கள். தா மா கா, த மா கா, தமிழக தமிழ் மாநில காங்கிரஸ். அந்த ஜி கே மூப்பனார் ஐயா அவர்கள், இப்ப ஜி கே வாசன் ஐயா அவர்கள் எடுத்து நடத்திட்டு இருக்காங்க. அந்த கட்சிக்கு திமுகவோட கூட்டணி ஏற்பட்டு அரசியல் ஆசான் துக்ளக் முன்னா காலமான அமரர் சோ ராமசாமி அவர்கள் அதுக்கெல்லாம் ஒரு ஒருங்கிணைப்பு செஞ்சார். அதுல மாணவர்களா நாங்களா கடு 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 ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு மக்களை எல்லாம் ஓட்டு போட்டு மேல தூக்கி வந்தோம். அந்த தொண்ணூத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஒண்ணு வரைக்கும் நடந்த ஊழல் குற்றச்சாட்டுகள் அவங்க தலைமை ஏற்ற பிறகு திராவிட முன்னேற்ற கழகம் இன்னி வரைக்கும் என்ன பலன்கள் அனுபவிச்சுட்டு இருக்கோன்றது எல்லாருக்குமே தெரியும். இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அடுத்தடுத்து என்ன பலன்கள் அனுபவிக்கிறது தெரியும். பழைய வாழ்க்கையை திரும்ப போய் என்னால் மாற்ற முடியாது. என் தந்தை என் தாயினுடைய கருவறைக்குள் என்னால் போக முடியாது. திரும்ப ஒரு வாய்ப்பு தான் வரும். ஐந்தாண்டுக்கு ஒரு முறை மட்டுமே வரும். குறிஞ்சி பூ பன்னிரெண்டு ஆண்டுக்கு ஒரு முறை தான் வரும். அந்த தவறுகளை விட்டுட்டோம்னா அதுக்கப்புறம் அஞ்சு ஆண்டாயிரும். ஏற்கனவே போராடி போராடி களத்தில் நின்று தோற்று போயிருக்கிறார் சீமான்ற ஒரு முகத்திரை இருக்கு. ஆனா நான் அவங்கள்ட்ட கேட்கிறேன், இவர் இயற்கை கா மீட்டெடுப்பதில் எந்த கட்சி சிறந்த கட்சின்னு கேட்டு பாருங்க. நாம் தமிழர். தமிழ் மொழி, தமிழ் மரபு, தமிழ் மொழி கல்வி இதை கற்றுக்கிறதுக்கு மாற்றங்கள் கொண்டு வர்றது யாரு அப்படின்னு பார்த்தா நாம் தமிழர்னு வரும். எந்த வகையில தலைவர் seeman அவர்கள் நாம் தமிழருடைய கொள்கை எந்த வகையில தவறா இருந்திருக்கிறது? எந்த வகையிலுமே தவறா இல்லை. அப்ப அனைவருமே ஒன்று கூட்டி அந்த பழைய தவறுகளை சீர்தூக்கி அவரை உள்ள கொண்டு வந்திருக்கலாமே, அதுக்குதான் முயற்சி. இன்னும் சொல்ல போனா நான்லாம் விஜயனுடைய கோர் ஃபேன், அத்தனை ஃபேன். என்னுடைய மகள் கூட இன்னைக்கு வாக்களிக்கும் உரிமை பெற்றிருக்காங்க. அவங்கள கூட நான் கன்வின்ஸ் பண்ண மாட்டேன், அவர்கள் புரிந்து கொள்வார்கள். அதை புரிந்து கொள்ள வைக்கிறதுக்கு நான் ஒரு மாடலா இருந்து காட்டணும். நாம் தமிழரா நான் மாடலா இருக்கும்போது என்னுடைய மகள், என்னுடைய மனைவி மாற்றுக் கட்சிக்கு வாக்களிக்க மாட்டாங்க. அவங்க பார்ப்பாங்க, இந்த கொள்கையில தெளிவா இருக்காங்க. நமது கொள்கைகளை மட்டுமே எடுத்து வைக்க தொடங்கிட்டே இருந்தோம், அந்த மாற்றம் தானா வரும். அந்த புரிதல் இருந்தா நான் எதுவும் தவறா சொல்லவில்லை. எந்த அளவு மாற்றம் வரும் என்றால், நீ நாம் யாரை தூக்கி பிடிக்கிறோமோ தலைவராக அவரே வந்து விடுவார். உதாரணத்துக்கு இதே ரஜினிகாந்த் அவர்கள் வாய்ஸ் கொடுக்காம போனார் ஒரு வாட்டி, அப்புறம் டிஎம்கேக்கு ஓட்டு போடுங்கன்னு சொன்னாரு. அப்ப ஏன் இந்த மாற்றுறது? தலைவர்களே மாறிடுறாங்க. ரஜினிகாந்த் அவர்கள் கட்சி ஆரம்பித்தாரு, உடல் நல ஆரம் சரியில்லை, நல்ல கட்சி வர முடியலன்னாரு. இந்த மாற்றங்களை எல்லாம் கமல்ஹாசன் அவர்கள் என்ன பண்ணாரு? கட்சிக்கு வரேன்னாரு. அப்புறம் என்ன பண்ணாரு? டிவி எல்லாம் உடைச்சேன்னாரு. அப்புறம் என்ன பண்ணாரு? நாங்கெல்லாம் சூடேறி ஓட்டு போட்டோம்னு வச்சுக்கிட்டா இப்ப இன்னைக்கு எங்க போய் நின்னுட்டாரு? எம்பி ஆகிவிட்டார்.
அப்ப இதே மாதிரி நாளைக்கு என்ன வேணா மாறலாம். இத்தனை சவால்களிலும் தாங்கி நிற்கும் தமிழ் நாம் தமிழர் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் தலைவர் seeman அவர்கள் மட்டும்தான்றதை நான் உணர்ந்துட்டேன். பார்க்கறவங்களும் உணர்ந்தா நல்லது.
கண்டிப்பாக சார், பல்வேறு தகவல்களை எங்களோடு பகிர்ந்துகிட்டமைக்கு நன்றி. தொடர்ந்து நம்ம பேசுவோம் சார். இதுல வந்து நேயர்களுக்கு ஒரு குறிப்பு கொடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறோம். என்னன்னா, seeman அவர்களினுடைய அரசியல் வாழ்க்கை, seeman அவர்களினுடைய அரசியல் பயணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா, seeman மீது எனக்கு இந்த குற்றச்சாட்டுகள் இருக்கு, இந்த விமர்சனங்கள் இருக்குன்னு சில பேர் நம்மளுடைய வீடியோ கீழேயே வந்து நிறைய பேர் கமெண்ட் போடுறதெல்லாம் நம்ம பார்த்திருக்கோம். சோ வந்து இப்ப அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துடலாம். என்னென்ன விமர்சனங்கள் seeman அவர்களின் மீது உங்களுக்கு இருக்கோ, இல்ல seeman அவர்களிடம் இந்த கேள்விகள் எல்லாம் நாங்க கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ, அதையெல்லாம் அவர்கள் கமெண்ட்ல போடட்டும். அதற்கான ஒரு விரிவுரையாக இன்னொரு காணொலியில நம்ம தொடர்ந்து பேசலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன் சார்.
நிச்சயமாக நம்ம செய்வோம். அவர்கள் கேட்கும் கேள்விகள் கீழே கமெண்ட்ஸ் மூலமா கேட்கிற கேள்விகள் கருத்துரையாகவும் ஆஹ் மற்ற இழிசொற்கள் இல்லாமலும் தன்மையாகவும் இருக்கும் என்பதை நினைப்போம். வாய்ப்பு கொடுத்ததற்கு மிகவும் நன்றி. மேலும் மேலும் நாம் தமிழர் நாமே தமிழர் என்ற எண்ணத்தை பகிர்வோம்.
கண்டிப்பாக சார், மகிழ்ச்சி.